இருந்தார்கள் நீங்கள் எதை கொடுப்பீர்களோ இல்லையோ இந்த கொள்கை உறுதியை கொடுங்கள் அவன் எங்கு வேலைக்கு சென்றாலும் என்ன வேலை பார்த்தாலும் எந்த தருணத்தில் வாழ்ந்தாலும் எந்த சூழலில் சிக்கினாலும் எவ்வளவு சிரமத்தில் கஷ்டத்தில் அவன் மாட்டிக்கொண்டாலும் இந்த உறுதி அவனை நிச்சயம் காப்பாடு இதை ஒவ்வொருவரும் சபதம் இருக்க வேண்டும் அன்றைய கால இளைஞர்கள் இறைவனுக்காக உறுதியாய் வாழ்ந்தார்கள் இன்றைய கால இளைஞர்களை உறுதியாய் வார்த்தை லாத்திற்குத்தான் எதிர்கால சந்ததியினர் இஸ்லாமிய சந்ததியினராய் வார்த்தை